Welcome to a day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன குக்கிங் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் நரி பயிர் வச்சு எப்படி வடை செய்யறதுனா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி செய்யறதுனா இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம் கடலை பருப்பு உளுத்தம் பருப்பில் வடை செய்வோம். ஆனால் நரி பருப்பில் செஞ்சுருப்பீங்களா? கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நரி பயிரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இதுதான் அந்த நரி பயிறு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக இருக்கும் இது. நான் இன்றைக்கி இந்த பயிறு பார்த்தீங்கன்னா முழுசாக எடுக்கலை, இதை உடச்சி தான் எடுத்திருக்கோம். இதில் 1.5 டம்ளர் நான் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த பருப்பில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தோல் 1-2 இருக்கும், அதெல்லாம் அப்படியே மேலே வந்துடும். அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 5 பல் தோல் உரிச்சி பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 20 மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பருப்பு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நரி பயிறு. இந்த பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 2 வாட்டி நம்ம போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போட்டுக்கோங்க. இந்த பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம ஊற விடக்கூடாது, இலி இலின்னு ஆகிடும். ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா ரொம்ப மசிய அரைக்கக்கூடாது, மைய இந்த மாதிரி வந்து கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் வடை சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். என்ன தான் நம்ம பூண்டு சேர்த்துருந்தாலும் இதில் தோல் உரிக்காத பூண்டு வந்து நல்லா ஒரு 5 பல் பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் வாஷ் பண்ணி இந்த மாதிரி மீடியமான சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக வேணாம், ரொம்ப பெருசாகவும் வேணாம். அப்புறம் கொத்தமல்லியும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சோம்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு எவ்வளோ தேவையோ நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா அப்படியே கலந்து விடுங்க. இந்த நரி பயிறு பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்லாம் நிறைய சாப்பிட்லாம். அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த நரி பருப்பில் பார்த்திங்கன்னா கஞ்சி கூட காய்ச்சி குடிக்கலாம், அவ்வளோ நல்லது. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. எப்போவுமே வடை மாவு உடனே செய்யக்கூடாது, கொஞ்சம் ஊற விட்டு தான் செய்யணும். அதுக்குள்ளே ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் சூடானதும் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாகட்டும். வடை தட்டுறதுக்கு கை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆயில் ஊற்றின கவர் இருக்கும்ல, அதில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே உருண்டை பிடிச்சி அப்படியே ஒரு வடை ஷேப்பில் தட்டிக்குங்க. இந்த பருப்பை வடை ஷேப்பில் தட்டி எடுத்துக்குங்க. இப்போ ஆயில் காஞ்சி போயிடுச்சு. இப்போ ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ அதே மாதிரி இன்னொரு வடையும் தட்டிக்குங்க. இப்போ எண்ணெயில் எடுத்து ஆட் பண்ணிவிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இதே மாதிரியே ஒரு 4 வடை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இப்போ அப்படியே மெதுவாக திருப்பி விடுங்க. ஏன்னா ஒரே சைடு வேகும், அதனால் நல்லா திருப்பி விட்டுக்குங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா குக் ஆகும். இதே மாதிரி எல்லா வடையும் நல்லா திருப்பி விட்டுக்குங்க. கொஞ்சம் மெதுவாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மேலே எண்ணெய் தெரிச்சிடாமல் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் இப்போ நான் செய்கிறத பார்த்துட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வடை வெந்துட்டு வருது. ரொம்ப கருகுன மாதிரி வேணால், கொஞ்சம் மீடியமாக இருக்கும் போதே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துருங்க. ரொம்ப நேரம் விட்டால் கருகி போயிடும். அதனால தான் வந்து இப்போ எடுத்துருங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த நரிப்பயிரில் சுண்டல் கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வடை தட்டினோம்ல, அது எல்லாமே எடுத்தாச்சு. இது செகண்ட் ரவுண்டு. இதுவுமே இப்போ நல்லா வெந்துட்டு வருது பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இதையும் நீங்கள் எடுத்து பிளேட்டில் மாற்றிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான நரிப்பயிறு வடை ரெடி ஆயிடுச்சு. அதுவும் மொறு மொறுன்னு. ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். நிறைய குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் போயிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க.